Hello friends, Dhanam அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடி எமோஷனல் எபிசோட்டாக இருந்தது மட்டும் இல்லாமல் அடுத்து வர எபிசோட் சம்மந்தமாகவும் சூப்பரான ஒரு ப்ரொமோ காட்டியிருக்காங்க. இப்போ தனம் எப்படியாவது சௌந்தர்யாவை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களால என்னெல்லாம் முயற்சி செய்ய முடியுமோ முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கடைசியில் பார்த்தோம்னா க கதிர் கூட சேர்ந்துக்கிட்டு கடலுக்குள்ளார தேடி உள்ளே போயிருக்காங்க. அதே நேரத்தில் கூட சண்முகமும் போயிருக்காங்க. இப்போ கதிரோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்கெல்லாம் போய் தேடி பார்ப்பாங்க. அப்படி தேடி பார்க்கும்போது ஒவ்வொரு போட்டாக தேடி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதில் தான் கடைசியில் பார்த்தா அந்த திவா இருக்கிற போட்டு தெரிஞ்சிடும், அதாவது ச சௌந்தர்யா இருக்கிற போட்டு தெரிஞ்சிடும். அதை தான் இன்றைக்கான ப்ரொமோ லாஸ்ட்லேயும் காட்டியிருக்காங்க. அங்கே போனதுக்கப்புறம் நிறைய சண்டைலாம் நடக்குது. ஏன்னா ஏற்கனவே திவா வந்து இன்னும் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி சௌந்தர்யா கிட்ட தப்பாக நடக்கணுங்கிற மாதிரிலாம் ஏற்கனவே ப்ரொமோவில் பேசியிருந்தாங்களே, அதனால் இதை வச்சு அடுத்த வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் எபிசோட் ஓட்டிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் ரொம்பவுமே ஸ்லோவாக தான் கொண்டு போகிறாங்க. அப்படி அங்கே சண்டை போடும்போது பார்த்தோம் அப்படின்னா திவா கத்தியால் கதிரோட கையில் கிழிச்சிடுறாங்க. கையில் துணியெல்லாம் சுற்றிக்கிட்டு அவர் மறுபடியும் சண்டைலாம் நிறையா போடுறாரு. சண்முகம் ஒரு பக்கத்து சண்டை போடுறாரு. சண்முகத்துக்கு இன்னும் என்ன ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு டீட்டெயிலாக எதுவும் காட்டல. ஆக மொத்தத்தில் என்ன காட்டியிருக்காங்க அப்படின்னா எப்படியோ சௌந்தர்யாவை நல்லபடியாக காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. இப்போ வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே பார்த்தா ருக்கு ரொம்ப கோவத்தில் இருக்கிறாங்க. ருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நீ அங்கேயே நில்லு, உனக்கும் இந்த வீட்டுக்கும் சம்மந்தம் எதுவும் கிடையாது, இனிமேல் நீ இந்த வீட்டுக்குள்ளார வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ருக்கு ரொம்ப ஆவேசமாக பேசுகிறாங்க பேசுகிறாங்க. ஏன்னா சௌந்தர்யா பண்ண வேலை அப்படி. இதுக்கப்புறம் சௌந்தர்யா திருந்தினாங்கன்னா பரவாயில்ல, ஏற்கனவே பேராசை பிடிச்சி திவா திவான்னு பேசிக்கிட்டு இருந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா வாயிலே நல்லா குத்தணும். இந்த மாதிரிலாம் வீட்டுக்கு ஆளுங்க இருந்தாங்கன்னா பெரிய ஒரு இரிட்டேஷன் தான் பேரண்ட்ஸுக்கு. ஏன்னா ஏற்கனவே பார்த்தா இந்த பக்கத்து சத்திரியனும் அதே மாதிரி தான் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. லோகுன்னு ஒரு மென்டல் தனமான ரவுடிங்களை வீட்டுக்கு யாராவது கூட்டிகிட்டு வருவாங்களா, அந்த மாதிரி நடு வீட்டில் கூப்பிட்டு வந்து உட்கார வைப்பாங்களா, அந்த அளவுக்கு தான் அவங்களுக்கு அறிவு. அதனால தான் அவங்க அம்மா சொன்னாங்க இந்த மாதிரி ஆளுங்களோட சேர்ந்து ஏதாவது பிரச்சனையை கொண்டு வந்துடாதுன்னு சொல்லி செம்மையாக எச்சரித்தாங்க. சரி, இப்போ கதை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதுக்கப்புறம் அட்வைஸ் பண்ணி சண்முகத்தை சௌந்தர்யா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா ஏற்கனவே மூர்த்தி சொன்ன மாதிரி, மூர்த்தி தானே சொன்னார் சௌந்தர்யாவுக்கு நல்லா மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் வைக்க பண்ணி வைக்கணும், சாலு நல்லா படிக்க வைக்கணும், தம்பிக்கு நல்லா பிஸ்னஸ் செட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வருஷ வரிசையாக ஒன்று ஒன்றா சொன்னார்ல, அதை தானே இப்போ Dhanam ஒன்று ஒன்றா செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது சௌந்தர்யாவோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ சண்முகத்தை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சௌந்தர்யா ஒத்துக்குவாங்க. இதுக்கப்புறமும் வந்து எதுவும் மென் மென்டல் தனமாக பண்ண மாட்டாங்க. ஏன்னா இப்போ நல்லா பட்டுட்டாங்கல்ல, யார் யார் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்கல்ல, அதனால் அப்படி தான் ஸ்டோரியை கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் அடுத்து இந்த விஷயத்துக்கு ஹெல்ப் பண்ண கதிருக்கு Dhanam என்ன சொல்ல போகிறாங்க. ஏன்னா பெரிய ஒரு உதவி பண்ணியிருக்காரு, அதனால் பயங்கரமாக நன்றி சொல்லுவாங்க. அதனால் கதிரோட ஃபேமிலியும் இங்கே ச தனத்தோட ஃபேமிலி இதோட இதனால் நல்லா வந்து ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிடுவாங்கன்னு பா அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து ப்ரொமோ எப்படி வருது, ஸ்டோரி எப்படி கொண்டு போகிறாங்க, இதுக்கப்புறமும் பரபரப்பாக ஸ்டோரியை கொண்டு போகிறாங்களா இல்லை ஸ்லோவாக கொண்டு போகிறாங்களா அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.